அனைவருக்கும் வணக்கம். இது அம்மம்மா கிச்சன். இன்றைக்கி நாம் இட்லி பொடி செய்ய போகிறோம். இந்த இட்லி பொடியில் வந்து என்ன ஸ்பெஷல்னால் கடலைப்பருப்பு சேர்க்குறோம். எள்ளு கொள்ளெல்லாம் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி எள்ளு மட்டும் சேர்த்துருக்கேன். உளுத்தம்பருப்பு ஒரு டம்ளர், வரமிளகா ஒரு பத்து வரமிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜாஸ்தியாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை கம்மி பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு கால் டம்ளர், எள்ளு கொஞ்சம், உப்பு, பெருங்காயம், அவ்வளோதான். இப்போ கடாயை வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பேன் சூடான பிறகு சூடான பிறகு அதில் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும், நிறையா ஊற்ற வேண்டியதில்லை. அது ஒரு டேஸ்ட்டுக்கு தான், இல்லைன்னா சீக்கிரம் தீஞ்சு போயிடும். இது நல்லா வாசமாக இருக்கும். கொள்ளு வேணுங்கிறவங்க கொள்ளு சேர்த்துக்கலாம். நான் வந்து எள்ளு மட்டும் இன்றைக்கி சேர்த்துறேன். கொள்ளு வந்து கொலஸ்ட்ராலுக்கு நல்லது. எள்ளு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க வந்து சேர்த்தக்கூடாது. அதனால அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா, பெருங்காயம், உப்பு மட்டும் கூட சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும், சீக்கிரமாக செஞ்சிடலாம். உளுத்தம்பருப்பு வறுபட்டுருச்சு. அது வறுபடும் போது நல்லா வாசம் வரும். ப்ரௌன் ஆனோடனே எடுத்துருங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். அடுப்பை சிம் பண்ணிவிட்டு அதை எடுத்துருங்க. ரெண்டு ட்ராப் எண்ணெய் விட்டு குக்கிங் ஆயில் எதாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. ரெண்டு ட்ராப் மட்டும் விட்டுட்டு கடலைப்பருப்பை வறுத்துக்கோங்க, சீக்கிரமாக வறுபடும். இப்போ கடலைப்பருப்பு ப்ரௌன் ஆன் கடலைப்பருப்பு ப்ரௌன் ஆயிடுச்சு. கடலைப்பருப்பை எடுத்துடலாம், தீய விட வேண்டாம். இப்போ எள்ளு போடுறோம். அதுலேயே எள்ளு கொஞ்சமாக போட்டால் போதும். எள்ளு வெடிக்கும், பார்த்துக்கோங்க. மறுபடியும் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ட்ராப் எண்ணெய் விட்டு வரமிளகாயை வறுத்துக்கோங்க. இதுவும் தீயக்கூடாது, லேசாக வறுபட்டால் போதும். இப்போ பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயமாக இருந்தால் வடசட்டியில் போட்டு நம்ம வறுக்கலாம். இப்போ இது தேவையில்லை, தூள் பெருங்காயம்தான். அதனால இந்த சூட்டு மேலேயே போட்டுடலாம், நம்ம சூட்லேயே போட்டுடலாம் இந்த வறுத்தோம்ல அதுலேயே. அப்புறம் அதோட உப்பு கொஞ்சமாக பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு தான் இழுக்கும், நிறையா இழுக்காது. போட்டு அவ்வளோதான். ஆறுன பிறகு அரைக்க வேண்டியது தான். இப்போ வறுத்து வச்சதெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ நல்லா ஆறிடுச்சு. அதனால் இப்போ அரைக்க போகிறோம்.
அரைக்கும்போது நல்லா எள்ளு வாசத்தோட கமகமான்னு இருக்கும். இது வந்து நம்ம இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் ஊற்றியும் சாப்பிட்லாம், நெய் போட்டு சாப்பிட்லாம், தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். இந்த பொடியில் வந்து நம்ம தேங்காய் கருவேப்பிலை அது கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தேங்காய் சேர்த்தாக்கா நம்ம வந்து அதோட பூண்டு போடணும். தேங்காய் போட்டால் நல்லா பூண்டு எல்லாம் நல்லா வறுத்துட்டு போடணும். ஆனால் தேங்காய் வந்து கொஞ்சம் நம்ம நிறையா போட்டோன்னா தேங்காய் பொடி ஆயிரும் அது. அதனால் இது எள்ளோட வாசம் கமகமான்னு வரும். செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.